வணக்கம். நீங்கள் எடுத்துக் கொண்டிருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
மீண்டும் இன்று ஒன்று கூடவுள்ள எதிர்க்கட்சிகள் அரசை கவிழ்க்க சூழ்ச்சி. கைது செய்யப்பட்ட குற்ற கும்பல் எதிர்வரும் நாட்களில் நாட்டிற்கு சிறப்பு நீதிமன்றம் நிறுவப்பட்டு விசாரணை. பாதுகாப்பு அமைச்சர் அதிரடி. வரலாற்றில் பதிவான போலீஸ் நடவடிக்கை, போலீஸ் மா அதிபர் பெருமிதம். லட்சக்கணக்கான தமிழர்களின் கையொப்பத்துடன் ஐக்கிய நாடுகள் செல்லும் நீதியின் ஓலம். இலங்கையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள ரோஹிங்கியா அகதிகள் குறித்து ஐக்கிய நாடுகள் கவலை. இனப்படுகொலைக்கு சாட்சியாக காணப்படும் செம்மணி புதைகுழி உறவுகளின் போராட்டத்திற்கு குரலற்றவர்களின் குரலமைப்பு ஆதரவு. பாடசாலைக்குள் வைத்து மாணவனை துஷ்பிரயோகம் செய்த ஆசிரியர் இலங்கையில் அடுத்த பயங்கரம்.
எதிர்க்கட்சித் தலைவர் மற்றும் பிரதிநிதிகளின் விசேட கூட்டம் இன்று மாலை நாரஹேன்பிட்டியில் உள்ள முன்னாள் அமைச்சர் பேராசிரியர் GL பீரிஸின் இல்லத்தில் நடைபெறவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இதன்போது தற்போதைய அரசியல் நிலைமை குறித்து விரிவாக விவாதிக்கப்படும் என்றும் எதிர்க்கட்சியை விரிவுபடுத்துவதற்கும் அரசாங்கத்திற்கு எதிராக ஒன்றுபடுவதற்கும் முன்னோடி திட்டம் குறித்தும் விவாதிக்கப்படும் என்றும் தெரிவித்தார். அரசாங்கம் அடக்குமுறையான முறையில் நகர்ந்து வருவதாகவும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் கைது மற்றும் அதன் பின்னர் எழுந்துள்ள புதிய அரசியல் சூழ்நிலைகள் உள்ளிட்ட அரசியல் பிரச்சினைகள் குறித்து இன்று விரிவாக கலந்துரையாடப்பட உள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் மேலும் தெரிவித்தார்.
செயலற்று காணப்பட்ட புலனாய்வு பிரிவுகள் மீண்டும் செயல்பட தொடங்கியதன் காரணமாகவே குற்ற கும்பல் உறுப்பினர்கள் இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
கைது செய்யப்பட்ட குழுவில் கெகல் பத்ர பத்மே, கொமாண்டோ சலிந்த, பாணாந்துறை நிலங்க, பெக்கோ சமன் மற்றும் தெம்பிலி லஹிரு என்ற புனை பெயர்களால் அழைக்கப்படும் குற்ற கும்பலை சேர்ந்தவர்கள் இருப்பதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அத்துடன் பெக்கோ சமனின் மனைவி மற்றும் 3 வயது குழந்தையும் கைது செய்யப்பட்டவர்களில் அடங்குவர். இந்த கைது நடவடிக்கையை அடுத்து இன்று அரசு தகவல் திணைக்களத்தில் விசேட செய்தியாளர் சந்திப்பொன்று நடைபெற்றது. குறித்த செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அமைச்சர் ஆனந்த விஜயபால இந்த விடயங்களை குறிப்பிட்டார். இதனிடையே குறித்த கைது நடவடிக்கை இலங்கை போலீசார், குற்றப்புலனாய்வு துறை, இந்திய போலீசார், சர்வதேச போலீசார் மற்றும் இந்திய புலனாய்வு பிரிவினர் ஆகியோர் உதவியதாக அவர் தெரிவித்தார். கைது செய்யப்பட்ட குற்றவாளிகளை 2 அல்லது 3 நாட்களில் இலங்கைக்கு அழைத்து வருவதற்கான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருவதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். பல சந்தர்ப்பங்களில் அரசியல்வாதிகளின் ஆசீர்வாதத்துடன் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல் வளர்ந்துள்ளதாகவும் தங்களின் இருப்பு மற்றும் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் வளர்க்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். அத்தகைய நபர்களின் சொத்துக்கள் குறித்து தற்போது விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாகவும் பல ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளுக்கு அரசியல் தொடர்புகள் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளதாக தெரிவித்த அமைச்சர் விரைவில் அது குறித்து அறிவிப்பதாகவும் தெரிவித்தார். இதுவரை கிட்டத்தட்ட 75 பேருக்கு சிவப்பு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அவர்களில் 20க்கும் மேற்பட்டோர் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளனர். இதேவேளை ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளுக்கு எதிராக சிறப்பு நீதிமன்றம் நிறுவப்பட்டு விசாரணைகள் துரிதப்படுத்தப்படும் எனவும் தெரிவித்தார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள். விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
இந்தோனேஷியாவில் 5 ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் ஒரே நேரத்தில் கைது செய்யப்பட்டிருப்பது வரலாற்றில் இதுபோன்ற நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்ட முதல் முறையாகும் என்று போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்தார்.
ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் கைது தொடர்பாக இன்று காலை அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றிய போலீஸ் மா அதிபர் கைது செய்யப்பட்ட 5 பேரும் தற்போது சர்வதேச போலீசாரால் சிவப்பு அறிவிப்பில் இருப்பதாக தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் இந்த நாட்டில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களில் அரசியலில் ஈடுபடும் வரலாறு இருந்ததாகவும் இன்று அந்த சூழல் மாறிவிட்டதென்றும் குற்றவாளிகளுக்கு அரசியல் பாதுகாப்பு இல்லாத சூழல் உருவாகி வருவதாகவும் போலீஸ் மா அதிபர் தெரிவித்துள்ளார். பல சந்தர்ப்பங்களில் இந்த நாட்டில் குற்றங்கள் வெளிநாடுகளிலிருந்து வரும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளால் வழிநடத்தப்பட்டுள்ளதாகவும் தற்போது அத்தகைய குழுக்கள் குறித்த சட்ட முடிவுகளை எடுக்க அரசியல் அழுத்தமின்றி போலீசாருக்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் இதன்போது குறிப்பிட்டார். துபாய், ஓமன், ரஷ்யா, பெலாரஸ் மற்றும் பிரான்ஸ் போன்ற நாடுகளிலும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள் அதிகமாக இருப்பதாகவும் அவர்கள் குறித்து விரைவில் ஒரு முடிவு எடுக்கப்படும் என்றும் கூறிய போலீஸ் மா அதிபர் இந்த நடவடிக்கையை வெற்றிகரமாக மாற்றுவதற்கு ஆதரவளித்த இந்தோனேசிய தூதரகத்திற்கு விசேட நன்றி தெரிவிப்பதாகவும் குறிப்பிட்டார்.
1,30,000 தமிழ் மக்களின் கையொப்பத்துடன் நீதியின் ஓலம் ஐநாவுக்கு செல்லவுள்ளதாக தாயக செயலணி அமைப்பின் வடக்கிற்கான இணைப்பாளர் ஜெயசித்ரா தெரிவித்துள்ளார்.
9 கோரிக்கைகளை முன்வைத்து நீதியின் ஓலம் கையொப்ப போராட்டம் கடந்த 23/8/2025 சனிக்கிழமை வடக்கு கிழக்கில் ஆரம்பமானது. குறிப்பாக இப்போராட்டத்தின் பிரதான நிகழ்வு மனித படுகொலையின் புதைகுழி சாட்சியான யாழ்ப்பாணத்தின் செம்மணியில் ஆரம்பமாகி இன்று முற்பகல் அதே இடத்தில் நிறைவுற்றது. இதையடுத்து அங்கு கருத்து தெரிவித்த தாயக செயலணி அமைப்பின் வடக்குக்கான இணைப்பாளர் ஜே சித்ரா,
இன்று இந்த முடிவு நாளை இந்த செம்மணி புதைகுழி இடத்திலே ஆரம்பித்த இடத்திலே நாங்கள் இன்று இந்த நிகழ்வு நாளை நிறைவு செய்கின்றோம். அதற்காகத்தான் நாங்கள் இன்று அந்த ஊடக அறிக்கையை நாங்கள் வாசித்து கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட எங்களுக்கு 1,30,000 கையெழுத்துக்களை நாங்கள் வேண்டியிருக்கின்றோம். இன்னும் சரியாக நாங்கள் எவ்வளவு என்று நாங்கள் இன்னும் கணிப்பிடவில்லை. 1,30,000 உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது முற்றுமுழுதாகுமே. அதற்காக நாங்கள் இன்றைய தினம் அனைத்து மக்களுக்கும் நாங்கள் எங்களோடு ஒத்துழைச்ச தாயக சேனலின் உறுப்பினர்கள் மற்றும் மக்கள் எங்களுடைய அந்த பேராதரவு தந்த அனைத்து மாவட்ட மக்களுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். எங்களுடைய உரிமைகளுக்காக நீங்கள் உங்களுடைய கையெழுத்துக்களை தந்திருக்கின்றீர்கள். தொடர்ச்சியாக எங்களுடைய தாயக சேனையுடைய பணி வந்து எப்போதுமே மக்களுக்காக இனம் சார்ந்த இன விடுதலைக்கான பயணமாக எப்போதுமே இருக்கும். எங்கெங்கு மக்கள் பாதிக்கப்படுகின்றார்களோ அந்த இடங்களிலே தாயக சேனையின் குரல் மேலோங்கி நிற்கும் என்பதை மக்களுக்கு உறுதியாக நாங்கள் தெரிவித்துக் கொண்டு.
யாழ்ப்பாணம் தொண்டமனாறு செல்வச்சந்நிதி ஆலயத்தில் 108 ஜோடிகளுக்கு பிரமாண்டமாக இன்றைய தினம் திருமணம் செய்து வைக்கப்பட்டுள்ளது.
திருமண வயதை எட்டியும் பொருளாதார நிலை காரணமாக இல்லற வாழ்வில் இணைய முடியாமல் இருந்தவர்களை இனங்கண்டு அதில் 108 ஜோடிகளுக்கு திருமணம் செய்து வைக்கப்படவுள்ளது என்று அண்மையில் யாழ்ப்பாண வர்த்தக சங்க தலைவரும் வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினருமான இ. ஜெயசேகரம் தெரிவித்திருந்தார். அதற்கமைய இன்று 108 ஜோடிகளுக்கு செல்வ சந்நிதி முருகன் சன்னிதானத்தில் திருமணம் செய்து வைக்கப்பட்டது. சிங்கப்பூர் வாழ் தமிழ் உணர்வாளரது நிதி பங்களிப்பில் திருமணத்திற்கு தேவையான தாலி, சீதனம் உள்ளிட்ட அனைத்தும் குறித்த தம்பதியினருக்கு வழங்கப்பட்டு திருமணம் நிகழ்த்தப்பட்டது. திருமணம் நிகழ்ந்தேறியதை அடுத்து திருமணத்தை நிகழ்த்திய புலம்பெயர்ந்தவருக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் குவிந்தன.
ரயில் நிலைய அதிபர்கள் பதவிகளுக்கான ஆட்சேர்ப்புக்கு ஆண்கள் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும் என்று வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவிப்பு திருத்தத்திற்காக அமைச்சரவைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக சட்டமா அதிபர் உயர் நீதிமன்றத்திற்கு தெரியப்படுத்தியுள்ளார்.
குறித்த முடிவை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமைகள் மனு 3 நீதியரசர்கள் கொண்ட உயர்நீதிமன்ற அமர்வு முன் அழைக்கப்பட்ட போது சிரேஷ்ட அரசு சட்டத்தரணி இதனை அறியப்படுத்தியுள்ளார். இந்த மனுவின் முன்னேற்றம் குறித்து அறிவிக்க மற்றொரு திகதியில் அழைக்கப்பட வேண்டுமென்றும் அரசு சட்டத்தரணி கோரினார். அதன்படி குறித்த மனுவை அக்டோபர் மாதம் 30ஆம் திகதி மீண்டும் அழைக்குமாறு நீதியரசர்கள் அமர்வு உத்தரவிட்டுள்ளது. ரயில் நிலைய அதிபர்கள் பதவிகளுக்காக ஆட்சேர்ப்பு செய்வதற்காக சமீபத்தில் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவிப்பில் ஆண்கள் மட்டுமே பொருத்தமான பதவிக்கு விண்ணப்பிக்க முடியும் என்று கூறப்பட்டுள்ளதாக மனுதாரர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனூடாக தகுதி வாய்ந்த பெண்கள் அந்த பதவிகளுக்கு விண்ணப்பிக்கவும் தேர்ந்தெடுக்கப்படவும் உள்ள வாய்ப்பு இழக்கப்பட்டுள்ளதாக அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
புதிய மின்சார சட்டத்தின்படி நிறுவனத்தில் சேர விரும்பாத இலங்கை மின்சார சபையின் ஊழியர்களுக்கு தன்னார்வ ஓய்வூதிய திட்டத்தை அறிமுகப்படுத்த வலுசக்தி அமைச்சு முடிவு செய்துள்ளது.
வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடியால் 2025 இலங்கை மின்சார சபையின் தன்னார்வ ஓய்வூதிய திட்டத்தின் விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் வெளியிடப்பட்டுள்ளன. இலங்கை மின்சார சபையின் புதிய மின்சார சட்டத்தின் விதிகளின்படி மின்சார சபையின் 4 நிறுவனங்களாக மறுசீரமைக்கப்பட்டுள்ளதுடன் அனைத்து ஊழியர்களையும் அந்த 4 நிறுவனங்களுக்குடன் இணைத்து கடிதங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த நிறுவனங்களில் சேர தேர்வு செய்யாத ஊழியர்கள் தன்னார்வ ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் ஓய்வு பெற உரிமை பெறுவார்கள் என்று வலுசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. குறித்த அறிவிப்பு 2 மாதங்களுக்குள் வெளியிடப்பட வேண்டும் என்றும் ஊழியர் குறித்த படிவத்தை நிரப்பி தனது விண்ணப்ப படிவத்தின் மூலம் இந்த அறிவிப்பை செய்ய வேண்டும். தன்னார்வ ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் இழப்பீடு செலுத்தும் முறைகளையும் வலுசக்தி அமைச்சு அறிவித்துள்ளது.
மியான்மரை சேர்ந்த ரோஹிங்கியா அகதிகள் குழுவை இலங்கையில் தொடர்ந்து தடுத்து வைத்திருப்பது குறித்து இலங்கைக்கான ஐக்கிய நாடுகள் சபை கவலை தெரிவித்துள்ளது.
இதன்படி இலங்கைக்கான ஐக்கிய நாடுகள் சபையின் வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்ட்ரே பிராஞ்ச் இவ்வாறு கவலை வெளியிட்டுள்ளார். 2024 டிசம்பரில் 116 ரோஹிங்கியாக்கள் கொண்ட குழு கடல் வழியாக இலங்கைக்கு வந்து பின்னர் முல்லைத்தீவில் தடுத்து வைக்கப்பட்டிருப்பதாக மார்க் ஆண்ட்ரே பிராஞ்ச் ஒரு அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளார். அவர்களை மீட்டு மனிதாபிமான உதவிகளை வழங்கியதற்காக அரசாங்கத்தையும் இலங்கை கடற்படையையும் பாராட்டிய அவர், அரசாங்கத்துடனான நீண்டகால ஒப்பந்தத்தின்படி அகதிகளுக்கான ஐக்கிய நாடுகளின் உயர் ஆணையகத்தை அணுகவும் பதிவு செய்ய அதிகாரிகளை வலியுறுத்தினார். மியன்மாருக்குள்ளேயும் வெளியேயும் உள்ள ரோஹிங்கியா மக்கள் ஏற்கனவே உள்ள மோசமான சூழ்நிலைகள் மேலும் மோசமடைவதை எதிர்கொள்ளுகின்றனர் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார்.
வெள்ளவத்தையில் வீடு வாங்க வேண்டுமா? கோல் ரோட்டிற்கு அருகாமையில் ராயல்டி கன்ஸ்ட்ரக்ஷனால் கட்டப்படும் தொடர் மாடி அடுக்குமுறைகள். முன்பதிவுக்கு இன்றைய முந்துங்கள்.
இனப்படுகொலை சாட்சியாக காணப்படும் செம்மணியில் எதிர்வரும் 30ஆம் தேதி நடைபெறவுள்ள போராட்டத்திற்கு குரல் அற்றவர்களின் குரல் அமைப்பு ஆதரவு வழங்கியுள்ளது.
வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் சங்கத்தின் ஏற்பாட்டில் முன்னெடுக்கப்படும் போராட்டத்திற்கு தமது முழுமையான ஆதரவு இருக்கும் என்று தெரிவித்துள்ள குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் தலைவர் கோமகன் குறித்த போராட்டம் வெற்றி பெற அனைத்து தரப்பினரும் முழுமையான ஆதரவு வழங்க வேண்டும் என்றும் அழைப்பு விடுத்துள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் இன்று இது தொடர்பில் ஊடக சந்திப்பொன்றை முன்னெடுத்த அவர் மேலும் கூறுகையில்,
தொடர்ந்தும் செம்மணி புதைகுழியில் தோண்ட தோண்ட எங்களுடைய உறவுகளுடைய எலும்புக்கூடுகள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கின்றது. இது ஒரு இன அழிப்பினுடைய ஒரு சாட்சியாக எங்களோட கண்ணுக்கு முன்னால் இன்றைக்கும் காண்பித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நாங்கள் இந்த நேரத்திலேயாவது எங்களுடைய பங்கேற்று இந்த நீதியை பெற்றுக்கொள்வதற்கு நாங்கள் அனைவரும் அணிதிரண்டு இந்த உறவுகளுடைய கண்ணீருக்கு நிரந்தர தீர்வினை நோக்கி இந்த போராட்டத்துக்கு நாங்கள் வலு சேர்க்க ஒன்றிணைவோம்.
அனுராதபுரத்தில் முன்னணி பாடசாலை ஆசிரியர் ஒருவர் கணித ஆய்வகத்தில் 12 வயது மாணவனை துஷ்பிரயோகம் செய்த சம்பவம் பதிவாகியுள்ளது.
அனுராதபுர போலீஸ் தலைமையகத்தின் பாடசாலை மற்றும் மகளிர் பணியகத்தால் குறித்த ஆசிரியர் கைது செய்யப்பட்டுள்ளார். 12 வயது சிறுவனின் பெற்றோர் செய்த முறைப்பாடுக்கு அமைய திரப்பண அத்துங்கமையில் வசிக்கும் திருமணமான ஆசிரியர் ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரான ஆசிரியர் சார்பில் முன்னிலையான வழக்கறிஞர் ரஞ்சித் ராஜகருணா தனது கட்சிக்காரர் மீதான குற்றச்சாட்டுக்களை கடுமையாக மறுப்பதாக நீதிமன்றத்தில் தெரிவித்தார். அதன்படி பிணை நிபந்தனைகளின் அடிப்படையிலும் அவரை விடுவிக்குமாறு வழக்கறிஞர் நீதிமன்றத்தை கோரினார். எனினும் முன்வைக்கப்பட்ட தகவல்களை கருத்தில் கொண்டு நீதிமன்றம் சந்தேக நபரை 8ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு அனுராதபுர தலைமை நீதவான் நாலக சஞ்சீவ ஜெயசூரிய உத்தரவிட்டார். இதேவேளை 12 வயது சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த பெரியப்பாவும் அதற்கு உடந்தையாக இருந்த பாட்டியும் கோணகங்கார போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் மொனராகலை கோணகங்கார பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. பாலியல் துஷ்பிரயோகத்திற்குள்ளான சிறுமியின் தாய் வெளிநாட்டில் வேலை செய்வதால் சிறுமி தனது பாட்டியுடன் வசித்து வந்துள்ளார். ஆகஸ்ட் 8ஆம் திகதி அன்று சிறுமி வீட்டில் தனியாக இருந்துள்ள நிலையில் சிறுமியின் பெரியப்பா சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்துள்ளார். இது தொடர்பில் போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் பிரதான சந்தேக நபரான பெரியப்பா கைது செய்யப்பட்டுள்ளார். பின்னர் பிரதான சந்தேக நபரான பெரியப்பாவிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் குற்றத்திற்கு உடந்தையாக இருந்த சிறுமியின் பாட்டி 26ஆம் திகதி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கோணகங்கார போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
திருகோணமலை மூதூர் போலீஸ் பிரிவில் உள்ள கிளிவெட்டி பகுதி வீதியில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
மோட்டார் சைக்கிள் மாடொன்றுடன் மோதி விபத்துக்குள்ளானதில் மோட்டார் சைக்கிளில் பயணித்தவர் படுகாயமடைந்து மூதூர் தள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். விபத்து சம்பவம் நேற்று புதன்கிழமை இரவு இடம்பெற்றுள்ளது. விபத்தில் படுகாயமடைந்தவர் மட்டக்களப்பு வாழைச்சேனை பகுதியை சேர்ந்தவர் என தெரிய வருகிறது. திருகோணமலையிலிருந்து மட்டக்களப்பு நோக்கி மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது இவ்விபத்து இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மூதூர் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.